அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது டெட் தாளுக்குரிய psychology, அதாவது உளவியலுக்கான மாதிரி வினாத்தாள்ப்பா. இதற்கு இதுதான் விடை. கான்செப்ட் கொஸ்டின் பேப்பர் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு ஏழாவது வினாத்தாள் அமைகின்ற. முக்கியமான கருத்துக்கள் இருக்கின்றன. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புதிய தேசிய கல்விக் கொள்கையின் பரிந்துரைகள் மிக முக்கியமானது எது? அனைவருக்கும் கல்வி. NAP என்பது National Assessment of Educational Progress, அதாவது கல்வி முன்னேற்றத்திற்கான தேசிய மதிப்பீடு. மாணவர்களுடைய கற்றல் திறன் எந்த அளவு இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு அளவுகோல் இது. சரிங்களா? நாலந்தா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? தர்மபாலர் என்று அழைக்கப்படுகிறார். தற்கால தொழிற்கல்விக்கு முதல் முதலாக பரிந்துரை செய்த கல்விக்குழு எது? ஹண்டர் கல்விக்குழு. முறைசாரா கல்வி மையங்கள் எத்தனை கிலோமீட்டருக்குள் அமைந்திருத்தல் வேண்டும்? 5 கிலோமீட்டருக்குள் அமைந்திருத்தல் வேண்டும். அந்த மாதிரி தொடக்க நிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி இதெல்லாம் எவ்வளோ கிலோமீட்டருக்குள்ள அடங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லியே இருக்குங்க. இப்போ அந்த பதிவு இணைக்கிறேன், இணைத்து படித்துக் கொள்ளுங்கள். ஏன்னா இது தொடர்பான வினா இப்போ நம்ம இந்த சொன்ன இந்த 3 இந்த 1 ஆகிய இந்த 4 ஏதேனும் ஒன்று அடிக்கடி கேட்கப்படுகின்றதுங்க இப்போ. சரிங்களா? அடுத்து சமூக கல்வி முன்பு எவ்வாறு அழைக்கப்பெற்றது? முதியோர் கல்வி. செயலறிவு கல்வி என்பது என்ன? எழுதுதல், வாசித்தல், கணக்கு போடுதல், அதாவது ஃபவுண்டேஷனல் லிட்ரஸி அண்ட் நியூமரசி, அது FLN சுருக்கமாக சொல்லுவாங்க. இந்த வினாவும் அடிக்கடி கேட்கப்படுகின்ற வினாங்கப்ப, பார்த்து கொள்ளுங்கள். அங்கன்வாடி, நர்சரி, மாண்டிச்சோரி, மெட்ரிகுலேஷன் ஆகியவற்றில் முன்பருவ கல்வி அல்லாதது எது? அங்கன்வாடி. குழந்தைகளுக்கு பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு என்னும் குழந்தைகள் சட்டத்தை வெளியிட்ட ஆண்டு எது? 1960. கன்னிமாரா பொது நூலகம் எப்பொழுது நிறுவப்பட்டது? 1890இல் நிறுவப்பட்டது. யாருடைய தலைமையில் பல்கலைக்கழக மானியக்குழு அமைக்கப்பட்டது? பல்கலைக்கழக மானியக்குழு பற்றி ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அதாவது UGCன்னு சொல்லுவாங்க, அதுதான் பல்கலைக்கழக மானியக்குழு. அது டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய தலைமையில் அமைக்கப்பட்டது. அதாவது அவங்க ஒரு கல்வி பற்றி ஆராய்ந்து ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கின்றார்கள். அதன்படி இந்த குழுவானது அமைக்கப்படுகின்றது. சரிங்களா? இது எப்பொழுது அமைக்கப்பட்டது ஒரு 2 பதிவுகளுக்கு முன்னால் நம்ம பார்த்தோம்ப்பா, இணைத்து பார்த்து கொள்ளுங்கள். 1960 வெளியிடப்பட்ட வெள்ளை அறிக்கை எதனை வலியுறுத்தியது? தமிழ் பயிற்று மொழி ஆக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியது. சமஸ்கிருத மொழியில் சிறந்து விளங்குகின்ற இடம் எது? காஞ்சி. காஞ்சி எனப்படுகின்ற காஞ்சிபுரம். தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? 1970. வயது வந்தோர் கல்விக்கான சர்வதேச குழுவினை அமைத்தவர் யார்? சார்ட்டர்ஸ். தமிழ்நாட்டில் சுவாஸ் பாதிரியார் எங்கெங்கு ஆங்கில பள்ளிகளை அமைத்தார்? ராமநாதபுரம், சிவகங்கை, தஞ்சாவூர். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு தேர்வில் வந்து 4 தெரிவுடைய ஆப்ஷனில் இந்த 3 இருக்கின்ற அந்த தெரிவுடைய நம்ம வந்து சரியான விடைன்னு தெரிவு செய்யணும். சரிங்களா? ஆனால் ஊரின் பெயரை பார்த்து கொள்ளுங்கள். இந்த ஊரின் பெயர் மாற்றி மாற்றி அமைத்து 4 தெரிவுடைகளில் அமைந்திருக்கும். கவனமாக இருங்கள். கல்வி வளர்ச்சி மகாசாசனம் என்று அழைக்கப்படுவது எது? சார்லஸ் வுட் அறிக்கை. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வினா. ஒவ்வொரு தேர்விலும் கேட்கப்படுகின்ற முக்கியமான வினா இது. காந்தியின் சித்தாந்தங்களில் அடங்காதது எது? குருகுல கல்வி. அவருடையது என்னென்னு நம்ம பார்த்தோம். கைத்தொழில் ஒன்று, அதே சமயத்தில் வந்து தாய்மொழி வழி கல்வி, அதன் மூலமாகத்தான் அறிமுகப்படுத்த வேண்டும். அதாவது குழந்தைகளுக்கு தொடக்க நிலை கல்வியை அளிக்க வேண்டும் என்பதை பற்றி நம்ம பார்த்தோம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் 40, 48 எதனை வலியுறுத்துகின்றது? எல்லோருக்கும் கல்வி என்பதை வலியுறுத்துகின்றது. பல்நோக்கு பள்ளிகளில் கணிதம், அறிவியல், சமூகவியல் ஆகியவற்றுள் முக்கியமாக கற்பிக்கப்படுபவை எது? அறிவியல். ஆக இது வரைக்கும் கான்செப்ட் கொஸ்டின்ஸ் அப்படிங்கிற அடிப்படையில் 7வது மாதிரி வினாத்தாள் உளவியல்ல நம்ம பார்த்தோம். இதனுடன் தொடர்புடைய பதிவுகளை இணைக்கிறேன், இணைத்து படியுங்கள். சரிங்களாப்ப? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.